அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தவெக அதிமுக கூட்டணி உருவாகாதது ஏன்? தவெகவில் அடிப்படை கட்டமைப்புகள் இல்லை, எடப்பாடி பழனிச்சாமி குற்றச்சாட்டு. தமிழக வெற்றிக் கழகத்தை அதிமுக கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும் என அதிமுக மிகப்பெரிய முயற்சிகளை மேற்கொண்டு வந்தது. மேலும் பாஜகவிற்கும் இதற்கு வலு சேர்க்கும் விதத்தில் தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வந்தது. மேலும் கரூர் பெருந்துயர சம்பவத்தின் பொழுது தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இரு கட்சிகளும் தொடர்ந்து ஆதரவுகளை நல்கினார்கள். மேலும் சட்டமன்றத்தில் கூட தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஆதரவாக Vijay யின் குரலாக எடப்பாடி பழனிச்சாமி பேசினார். அதிமுகவினுடைய பிரச்சார கூட்டங்களில் அனைத்திலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடிகள் பறந்தது. அதிமுகவின் கொடிகளை விட தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடிதான் உயரமாக பறக்கிறது என எடப்பாடி பழனிச்சாமி வாழ்த்தி பேசினார். இப்படி தமிழக வெற்றிக் கழகம் அதிமுக கூட்டணி உருவாகிவிடும் என அனைவரும் நினைத்திருந்த போதுதான் சமீப காலமாக எடப்பாடி பழனிச்சாமி தமிழக வெற்றிக் கழகம் அதிமுக கூட்டணி குறித்து வாய் திறப்பதில்லை. மேலும் செய்தியாளர் ஒருவர் கேட்டபோது, நான் எப்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைப்பேன் என்று கூறினேன். மேலும் அதுபோன்று நாங்கள் யாரோடும் பேச்சுவார்த்தையை நடத்தவில்லை. தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி என்று நீங்கள் தான் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், நான் கூறவில்லை என குறிப்பிட்டிருந்தார். மேலும் அதிமுக ஏற்கனவே NDA கூட்டணியை உருவாக்கிவிட்டது. மேலும் எங்களது தலைமையில் யார் வேண்டுமென்றாலும் கூட்டணிக்கு வரலாம், நாங்கள் யாரையும் அழைக்கவில்லை என்பது போன்று பேசியிருந்தார். இது பற்றி விசாரித்த போது எடப்பாடி பழனிசாமியிடம் சமீபத்தில் ஒரு சர்வே ரிப்போர்ட் கிடைத்துள்ளதாக கூறப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு உள்ளது, தொகுதிக்கு பதினைந்திலிருந்து இருபது சதவீத வாக்கு வங்கி கிடைக்கும் என்று கூறுவதெல்லாம் அரசியல் வியூக வகுப்பாளர்களினுடைய கருத்து கணிப்புகளை தவிர அந்த அளவிற்கு வாக்குகள் கிடைக்குமா என்பது கேள்விக்குறி. காரணம், தமிழக வெற்றிக் கழகத்தில் அடிப்படை கட்டமைப்புகள் சரியாக வலுப்படுத்தப்படவில்லை. இன்றளவும் பல பகுதிகளில் நகர, ஒன்றிய, கிளைக்கழக, பெருநகர செயலாளர்கள் நியமிக்கப்படவில்லை. மேலும் பல கிராமங்களில் இன்றளவும் கிளைக்கழகங்கள் கூட உறுதியாக நியமிக்கப்படாமல் இருந்து வருகிறது. இப்படி அடிப்படை கட்டமைப்பை உறுதி செய்யாமல் தமிழக வெற்றிக் கழகம் இந்த தேர்தலை சந்திக்க உள்ளது. ஆனால் அதிமுகவிடம் அடிப்படை கட்டமைப்பு வலிமையாக உள்ளது. ஒவ்வொரு கிராமம் தோறும் கிளைக்கழகம், பூத் கமிட்டி என வலுவாக உள்ளது. ஒரு தேர்தலை அணுக அந்தந்த தொகுதிகளில் அதிமுகவிற்கு இருபதற்கும் மேற்பட்ட துணை அமைப்புகள் உள்ளது. இப்படி வலிமையான கட்டமைப்பை கொண்டுள்ள அதிமுக வலிமையான கட்டமைப்பையே உறுதி செய்யாத தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைத்தால் அது மிகப்பெரிய ரிஸ்க் எடுப்பதற்கு சமமாக இருக்கும். காரணம், தமிழக வெற்றிக் கழகம் பத்து இருபது தொகுதிகளை கேட்கவில்லை. அப்படி கேட்டால் பரவாயில்லை என்று விட்டுக் கொடுத்துவிட்டு தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்கலாம். ஆனால் தமிழக வெற்றிக் கழகம் பாதிக்கு பாதி தொகுதிகள் என கேட்டு வருகிறார்கள். மேலும் அவர்களை சம்மதிக்க வைக்க வேண்டும் என்றால் ஐம்பது தொகுதிகளையாவது தர வேண்டும். எவ்வளவு தொகுதிகளை அவர்களுக்கு கொடுப்பது பிரச்சனை இல்லை. அதே சமயத்தில் அவர்களிடம் அடிப்படை கட்டமைப்புகள் இருக்கிறதா என்றால் இல்லை. அடிப்படை கட்டமைப்பு இல்லாமல் இவ்வளவு தொகுதிகளை பெற்று அவர்களால் வெற்றி பெற முடியுமா என்பதும் கேள்விக்குறி. எதற்காக தேவையில்லாமல் ரிஸ்க் எடுத்து அவர்களுக்கு அதிக தொகுதிகளை விட்டுக் கொடுத்து நாம் தோல்வியை தழுவ வேண்டும்? அதற்கு பதிலாக வரக்கூடிய கட்சிகளை வைத்து கூட்டணியை உருவாக்கி நாம் வரும் தேர்தலை சந்திப்போம். இந்த தேர்தலில் அவர்கள் தனித்தே போட்டியிடட்டும். அவர்களின் வாக்கு வங்கி என்ன என்பது தெரிந்துவிடும். மேலும் அவர்கள் முதல் தேர்தலை தனித்து சந்தித்தால் அவர்களினுடைய அடிப்படை கட்டமைப்பு எப்படி இருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ளலாம் என்ற மனநிலைக்கு எடப்பாடி பழனிச்சாமி வந்துவிட்டதாக கூறப்படுகிறது. அதனால்தான் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை அவர் தொடரவில்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி கூறியது போன்று தமிழக வெற்றிக் கழகத்தோடு அவர்கள் கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடரவில்லை என்பது பொய். ஏற்கனவே மிதுன் மூலமாக இந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இரண்டாம் கட்ட தலைவர்களும் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் கட்ட தலைவர்களோடு பேச்சுவார்த்தையை நடத்தினார். இறுதியாக எடப்பாடி பழனிசாமியே Vijay யோடு தொலைபேசியில் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் சொல்லப்பட்டது. ஆனால் அவற்றை அனைத்தையும் எடப்பாடி மறுப்பதற்கு காரணம் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்க அவர் விரும்பவில்லை என்பதையே காட்டுவதாக சொல்லப்படுகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகமும் அதிமுகவோடு கூட்டணி அமைக்க தயக்கம் காட்டி வருகிறது. அதிமுகவோடு கூட்டணி அமைத்தால் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர். Vijay யை முதலமைச்சர் வேட்பாளராக அவர் ஏற்க மாட்டார். மேலும் பாதிக்கு பாதி தொகுதிகளையும் தரமாட்டார்கள். அதிமுக தரப்பு நாற்பதிலிருந்து நாற்பத்தைந்து தொகுதிகளை வழங்குகிறோம், துணை முதலமைச்சர் பதவியை தருகிறோம், ஆனால் ஆட்சி அதிகாரத்தில் பங்களிக்க மாட்டோம் என கூறிவிட்டார்கள். இப்படி இருக்கும் பொழுது அதிமுக கூட்டணிக்கு சென்றால் அது தமிழக வெற்றிக் கழகத்தில் பின்னடைவை ஏற்படுத்தும் என தமிழக வெற்றிக் கழகம் நம்புகிறது. எனவே எடப்பாடி பழனிசாமியோடு கூட்டணி அமைப்பதை அவர்கள் தவிர்த்து வருவதாகவும் கூறப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகமும் தங்களது தலைமையில்தான் கூட்டணி என்பதில் உறுதியாக இருந்து வருகிறார்கள். நன்றி.